நன்றி சார். எங்கள் தொழிலை எங்களை விட மிகவும் நல்ல தெளிவாக எடுத்து கூறியுள்ளீர்கள். நல்ல ஒரு பசி மயக்கமே இல்லாத ஒரு ஊட்டமான வார்த்தைகளையும் கருத்துக்களையும் எங்களுக்கு பகிர்ந்துள்ளீர்கள். முனைவர் அவர்களுக்கு மாவட்டத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்தபடியாக நமது சிறப்பு விருந்தினர் திரு தமிழ்நாடு ஹோட்டல் சங்க உரிமையாளர், ஹோட்டல் சங்க தலைவர், டார்லிங் குரூப்ஸினுடைய நிறுவனமான திரு எம் வெங்கடசுப்பு அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அவருக்கு நிறுவன தலைவர் மரியாதை செய்வார்.
சார்பாக ஒருங்கிணைப்பாளர் அவர்கள்.
மிகச்சிறந்த அரங்கத்திலே ஒரு மிகச்சிறந்த ஒரு சூழ்நிலையிலே மிகச் சிறப்பாக 25வது ஆண்டு வெள்ளி விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற vellore மாவட்ட கேபிள் டிவி ஆபரேட்டர் அசோசியேஷனை நான் மனதார வாழ்த்துவதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நண்பர்களே, மிக சிறப்பாக சிரித்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி சிரித்துக்கொண்டே பேசி அனைவரையும் சிரிக்க வைத்து வீட்டுக்கு செல்லும் போது எதையாவது எடுத்துச் செல்ல வேண்டும், நீங்கள் மருத்துவர் பணி செய்கிறீர்கள் என்று சொல்லி அவரே ஒரு மருத்துவராக மாறி உடல்நலத்தை காத்துக்கொள்ள என்ன செய்ய வேண்டும் என்ற ஆலோசனைகளும் இங்கு வழங்கியிருக்கின்ற அன்புக்குரிய நண்பர் திரு ஜி வி செல்வம் அவர்களே, இந்த அசோசியேஷனை பாராட்டுவதற்கு நான் பல்வேறு அசோசியேஷன்களுக்கு சென்று வந்திருந்தாலும் கூட நான் பார்த்த அளவிலே இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த அசோசியேஷன் எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கேபிள் டிவி ஓனர்ஸ் அசோசியேஷன் தான். ஏன் நான் சொல்றேன்னா, ஒரு அசோசியேஷன் ஏதோ ஒற்றுமையை உருவாக்குவதற்காக நடத்தப்படுகின்ற ஒரு சாதாரண அசோசியேஷன் தான் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் வரிசையாக இங்கு கீழே கொடுத்திருப்பவற்றை பார்க்கும்போது இந்த சங்கம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதன் மூலமாக இந்த சேவையை வழங்க வேண்டும். நாம் யாருக்கும் பிற்காலத்திலே கட்டுப்பட்டோ கடமைப்பட்டோ இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது என்பதற்காக tccl என்ற ஒரு நிறுவனத்தை ஆரம்பித்து அதை வெற்றிகரமாகவும் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அடுத்த லெவலுக்கு இதை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக டிக் ஃபைபர் டிக் என்ற ஒன்றை ஆரம்பித்து பிற்காலத்திலே ஃபைபர் கேபிள்ல பிற்காலத்தில் இப்ப ஏற்கனவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க. வீட்டு வரைக்கும் ஃபைபர் கேபிள் கொடுத்தா கிளாரிட்டி ஆஃப் the படம் நல்லா இருக்கும். தனியா நெட் கனெக்ஷனுக்கு போக வேண்டாம். ஓடிஏல எது வந்தாலுமே அது மூலமாக போக முடியும். நாளைக்கு கேபிள் டிவி குறைய குறைய எந்த ஓடிஏ வந்தா கூட அதுவும் நம்ம மூலமாக போக என்று திட்டமிட்டு செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற உங்களுடைய தலைவர், இதை ஆரம்பிச்சு வச்சிருக்கிற தலைவர் பி சகிலன் அவர்களை அதற்காக நிச்சயமாக பாராட்டியாக வேண்டும். அது மட்டுமல்ல, இதுல வர வருமானம் கூட சரியாக பயன்படுத்த வேண்டும். நம்ம லெவலில் லோக்கல் சேனல் போட்டுக்கிறோம், ஏன் நம்ம ஒரு இன்டர்நேஷனல் சேனலை ஆரம்பிக்க கூடாது என்று ஒரு இன்டர்நேஷனல் நியூஸ் சேனலையும் ஆரம்பித்து, நியூஸ் தமிழ் என்கின்ற வழியிலே ஆரம்பித்து அதையும் மிகச் சிறப்பாக நம்முடைய சிறப்பு விருந்தினர் கூறியது போல ஒரு தரமான செய்திகளை கொடுக்கக்கூடிய தரமான ஒரு HD channel அளவுக்கு மிகச் சிறப்பாக அதை செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய ஒற்றுமையும் விட்டுக் கொடுக்கக்கூடாது, மதச்சார்பின்மையும் காட்டிவிடக்கூடாது என்பதற்காக தனியாக ஓம் என்ற ஒரு சேனலையும் ஆரம்பித்து அதுவும் அத்தனையும் கொடுத்து கொண்டிருக்கிற ஒரு தொழிலை நிச்சயமாக பாராட்ட வேண்டும். இப்படி ஒவ்வொரு வழியிலையும் பிற்காலத்தை மனதில் வைத்துக் கொண்டு இதை மிகச்சிறப்பாக செய்திருக்கின்ற உங்களுடைய ஃபவுண்டர், அடுத்தது மாநில தலைவர் வெள்ளைச்சாமி அவர்களே, மாநில துணைத் தலைவர் தணிகைவேல் அவர்களே, vellore மாவட்டத்திலே மிகச் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற தலைவர் முரளி அவர்களே, வரவேற்புரை ஆற்றிவிட்டு சென்றிருக்கிற செயலாளர் கோபாலகிருஷ்ணன் அவர்களே, பொருளாளர் லோகநாதன் அவர்களே, மற்றும் இங்கு இருக்கின்ற டீம் ஆஃப் ஆபீஸ் பேரர்ஸ், இங்கு பெருந்திரளாக வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேரையும் பாராட்டுவதையும் வாழ்த்துவதையும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனா எனக்கு ஒரு சின்ன குறை என்னன்னு கேட்டா, மார்க்கெட்டிங்ல நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கிறோமோன்ட்டு. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். எங்க வீட்டுக்கு ஒரு கேபிள் இருந்து ஆப்ரேட் வந்துருக்கிறார். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா கட் பண்ணிட்டாங்க, கேபிள் வரல. என்னன்னு ஃபோன் பண்ணா, சார் பணம் கட்டல சார். என்னங்க அப்போதெல்லாம் வீடு பூட்டி இருந்தது சார், பொழிக்க முடியல சார், அதனால கட் பண்றோம் சார். சரி, வீட்டில் கூட்டி ஏம்மா என்னைக்காவது ரொம்ப பார்க்கல, இல்லையே நான் கண்ணையே பார்க்கலையே. சரி, எப்படி வர்றாங்க? ஒரு பொண்ணு வரும், அங்கேருந்து ஃபோனை காதில் வச்சுட்டே ஃபோன் பேசிட்டே வந்து முன்னாடி நின்று பெல் அடிக்கும். போன உடனே காசை கொடுத்தா அப்படியே வாங்கிட்டு எழுதி போட்டு அப்படியே ஃபோனை பேசிக்கிட்டே போயிட்டு திரும்பி போவோம். சரி, அப்போ எப்படி நம்ம மார்க்கெட் பண்ணுவோம்? இன்னைக்கு நம்ம பண்ண வேண்டிய தேவையில்லை. ஏன்னா இது மோனோபோலி. ஒரு இடத்துல இன்னொரு கேபிள் அசோசியேஷன் வந்து தலைவர்கள்லாம் மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்னொரு காம்படிஷன் உள்ள நுழையிறதுக்கு இல்லை. அதனால தலைவிதி அவன் நம்மகிட்ட கேபிள்ல இருந்து வாங்கி ஆகணும், பிரச்சனை இல்லை அப்படின்னு வச்சுட்டு இருக்கிறோம். ஆனா அப்படி நினைக்காங்க. இல்ல, அடுத்த அப்கிரடேஷன் சிறப்பு விருந்தினர் ரொம்ப அழகாக சொன்னாங்க, கஸ்டமர் is our God. நாங்கள் கூட எங்கள் ஹோட்டலில் பல ஹோட்டலில் அதிதோ பவ என்று எழுதி வைத்துவிட்டு கீழே கஸ்டமர் is our God என்று எழுதி வைத்திருக்கிறோம். அதே மாதிரி முதல்ல சாதாரண பிரீமியமாக இன்னொன்று ஒரு இதை வச்சிருக்கீங்க குறைஞ்சபட்ச கட்டணத்தில். அடுத்தால இன்னொன்று வச்சிருக்கீங்க, கோல்டுன்னு வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலே ஹெச்டின்னு வச்சிருக்கீங்க. உங்க சார்பாக கலெக்ஷனுக்கு போகும்போது கலெக்ஷன் வேலையை மட்டும் பார்க்காம, ஏங்க எங்ககிட்ட இருக்கிற கோல்டு போயிட்டீங்கன்னா இன்னும் டிவி ரொம்ப கிளாரிட்டியாக இருக்கும், அதை விட ஹெச்டி சேனல் போயிட்டீங்கன்னா நீங்கள் எங்கே நேரில் பார்க்குற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்குங்கன்னு சொல்லி மார்க்கெட் பண்ணால் கூட 100 ரூபா உங்களுக்கு அதே சேவைக்கு திருப்பி வரப்போகுது. இன்னைக்கு வரைக்கும் இந்த டிக்குன்றது நான் கூட இதை பண்ண சொல்லி சொன்னா ஏற்கனவே இருக்குன்னு உங்க தலைவர் சொன்னாரு. அந்த ஃபைபர் ஆப்டிக் கேபிள் இருக்குது, நீங்க அந்த ஃபீல்டில் வர்றீங்கன்ற விஷயம் கூட நிச்சயமா தெரியாது. அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்னா நிச்சயமா இதுல இருக்கிற 90% மாறிடுவாங்க. 4 பேரோட போய் சண்டை போடுறது ஒரே ஆளோட பிரச்சனை முடிஞ்சிருது. நாங்க கிளாரிட்டியா பணம் இன்னும் கூட படம் தெளிவா இருக்கும். ஃபைபர் ஆப்டிக் கேபிள் நேரா எங்க வீட்டுக்கு வரும்போது இன்னும் தெளிவா இருக்குன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அழகா சொல்லி இதை மார்க்கெட் பண்ணலாம், ஏன் பண்ணல எனக்கு புரியல. இதை நீங்க ட்ரைனிங் உங்களுக்கு கொடுக்கும்போது ஒவ்வொருவரும் உங்களுடைய ஸ்டாஃபுக்கு முதல் முதல்ல ட்ரைனிங் கொடுங்க. போகும்போது எப்படி மார்க்கெட் பண்றதுன்றது. இந்த ஓம் சேனல் நீங்க ஆரம்பிச்சிருக்கீங்க, இது உங்களுடைய சேனல் வந்து தெரியாது. இப்ப எனக்கு இன்விடேஷன் கொடுக்கும்போது அன்னைக்கு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது தான் இப்படியும் ஒரு சேனல் ஆரம்பித்து நடந்து கொண்டு இருக்கிறது. அன்னைக்கு 700 நம்பர் சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், 700 வரல. அது என்ன ப்ராப்ளம் தெரியல. ஆகவே இன்னும் உங்களுடைய பொட்டன்ஷியல் வந்து வானளவே ஒரு பொட்டன்ஷியல் இருக்கு, அதை நீங்கள் உபயோகப்படுத்தவில்லை. நிச்சயமாக நீங்கள் அத்தனை பேரும் ஒருமுகப்படுத்தி முயற்சித்தீர்கள் என்று சொன்னால் மிகச்சிறந்த தலைமை உங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இந்த தலைமை கீழே இன்னைக்கு இந்த கூட்டத்தில் நீங்க என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதை விட அடுத்த கூட்டம் அடுத்த ஆண்டு விழா நடக்கும்போது இரட்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருவரும் சம்பாதிக்க வேண்டும். அதற்கு உங்களுடைய இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் அத்தனை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி உங்களை வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
அடுத்ததாக மாநில தலைவர் அவர்கள் புதிய மாவட்ட செயற்குழுவை முன்மொழிவார்.